பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையினாலும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்த சில நாட்களாக நம்முடைய சேனலில் எந்த ஒரு பதிவும் போடாமைக்கு நான் மிகவும் வருந்துகிறேன். காரணம், என்னுடைய உடல்நலம் சரியில்லாமையால் செய்ய முடியாமல் போனது. தயவு கூர்ந்து என்னை மன்னிக்கும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த பகுதியின் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் அவர் வழிநடத்தி பாதுகாப்பாராக. இரண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அப்சலோமிற்கு சகோதரி இருந்தாள். அவள் பெயர் தாமார். தாமார் மிகவும் சௌந்தரியம் உள்ளவள் என்று பார்த்தோம். அம்னோன் அப்சலோமின் தங்கையை எப்படி இழிவு செய்தான் என்றும் கவனித்தோம். அதனால் அப்சலோம் சரியான சமயத்திற்கு காத்திருந்து அம்னோனுக்கு மரணத்தை வருவிக்க காத்திருந்து அவனை மண்ணின் மேல் இராதபடிக்கு கொலை செய்தும் போட்டான். ராஜாவாகிய தாவீது அம்னோன் மீது கொண்ட பாசத்தினால், மகனை இழந்த வலியினால் தாவீதிற்கு அப்சலோம் மீது தீராத கோபம் இருந்ததால் தாவீதின் நகரத்தை விட்டே ஓடிப்போனான். தந்தையும் மகனும் பிரிந்திருப்பதைக் கண்ட யோவாப் முயற்சி செய்து தாவீதையும் அப்சலோமையும் இருவரின் கோபதாபங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருவரையும் சேர்த்து வைத்தான். ஒரு குடும்பத்தின் வலிமை தகப்பனும் மகனும் ஒற்றுமையாக இருப்பதே. ஒருவேளை தகப்பனுக்கும் மகனுக்கும் நல்லதொரு ஐக்கியம் இல்லாமல் போகுமானால் கண்டிப்பாக அங்கே கோபமும் வைராகியமும் உண்டாயிருக்கும். கோபமும் வைராகியமும் இருக்கிற குடும்பத்தில் எந்த ஒரு நன்மையான நிகழ்ச்சியையும் சமாதானத்தையும் தராது. நல்லதொரு ஒற்றுமை இல்லாத குடும்பத்தில் வளர்ச்சியை நாம் பார்க்கவும் முடியாது. யோவாப் தாவீதின் மீது கொண்ட அன்பால் தகப்பனையும் மகனையும் சேர்க்க புத்தியுள்ள ஸ்திரீயின் வாயில் நன்மையானது நடக்கும்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினான் என்பதை கடந்த பகுதியிலே நாம் பார்த்தோம். இறுதியில் தாவீது தன் மகனை வாரி அணைத்து முத்தமிட்டான் என்றால் அன்பு ஒன்றே மாறாதது. அன்பு உடைந்த இருதயத்தையும் சேர்க்கும். குடும்பத்தில் ஒருவரையொருவர் மன்னிக்கிற பொழுது வலிகள், வேதனைகள் நொடி பொழுதில் நம் பொழுதுகளுக்கு அர்த்தம் கொடுக்கும் இனிய பொழுதாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் நடக்க இருக்கும் சம்பவங்களுக்கு இரண்டு சாமுவேல் பதிமூன்று பதினான்கு அதிகாரத்தில் நடந்த சில முக்கியமான காரணங்கள் என்னென்ன என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அவை என்ன என்றால், அப்சலோம் நிலையிலிருந்து தன் சகோதரி தாமாருக்கு நடந்த இழுக்கு, அம்னோன் மீது தீராத கோபம், கோபத்தால் நடந்த கொலை, கொலை விழுந்ததால் அப்சலோம் இஸ்ரவேல் தேசத்தை விட்டே கேசூரின் ராஜாவிடம் ஓடிப்போகிறான். தாவீதோ மரித்து போன தன் மகனையே நினைத்து துக்கம் கொண்டாடி கொண்டிருந்தான். அப்சலோமிற்கும் தாவீதிற்கும் இடையே பெரியதொரு விரிசல். அதனால் இருவரும் ஒருவரையொருவர் பார்க்காமல் பிரிந்தே இருந்தார்கள் என்று நாம் பார்த்தோம். இரண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரத்தில் தகப்பனுக்கும் மகனுக்கும் பிரிவினை உடைந்து ஒற்றுமையாய் மாறினார்கள் என்று நாம் பார்த்தோம். இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியங்கள் இதோ. சக மனிதர்கள் சொல்லி கேட்கும் அறிவுரைகளை விட அனுபவம், அது அவஸ்தையானாலும் பாடுகள் இருந்தாலும் அதை அமைதியாக அனுமதித்து அதை கடந்து செல்லுகிற பொழுது அந்த அனுபவங்கள் வாழ்க்கையில் பெரியதொரு அகராதியாக இருந்து நம்மை வழிநடத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்சலோமின் சிந்தனையில் செயலிலும் மாற்றம் உண்டானதால் அவன் கிரியைகளிலும் வெளிப்படையாய் இஸ்ரவேலில் காணப்பட்டது. அது என்னவென்றால், அப்சலோம் நல்ல யுக்தி, உத்தி, சிந்தனை, நுணுக்கம், செயல்திறன் தனக்கு சாதகமாக மாறும் விதமாக ஒரு ஒரு செயலாக சிறிது சிறிதாக செய்து தனக்கென பெரும் பலத்தை சேர்த்தான் என்றால், நம் சிந்தனை உள்வாங்கும் காரியத்தை நேர்த்தியாக செய்தால் ஒரு நாள் நாம் உழைத்த உழைப்பிற்கு பலன் இல்லாமல் போகாது. சரி, அப்சலோம் என்ன உத்திகளை பயன்படுத்தினான் என்று பார்ப்போம். தந்தை தாவீது இஸ்ரவேலில் பேரரசை கட்டியிருந்தான். தாவீதிற்கு அநேக பிள்ளைகள் உண்டு. தாவீதின் எல்லா பிள்ளைகளும் தாவீதோடே அவனுடைய அரண்மனையில் இருந்தார்கள். ஆனால் தாவீதால் அப்சலோமிற்கு அவமானம் உண்டானது. தாவீது தன் மகனை ஆண்டுகளாக அருகில் சேர்க்காமல் பிரித்தே வைத்தான். அது அப்சலோமை வெகுவாக பாதித்திருக்க வேண்டும். அப்சலோம் நீதிக்கு புறம்பாக ஏதும் தீமை செய்யவில்லை. தங்கையை சீரழித்தவனை கொன்றான். அதன் விளைவாக தகப்பனுக்கு பயந்து வேறு தேசம் தஞ்சம் புகுந்தான். தன் இருதயத்தில் ஏற்பட்ட வலியை, வேதனையை தாங்கி நேரடியாக எதிர்த்து வெல்ல முடியாது என்பதால் கொக்கு மீனுக்காக நதி ஓரத்தில் காத்து கிடப்பது போல் தனக்கு பலம் சேர்க்கும் யுக்திகளை தினம் தினம் செய்து நம்பிக்கை, விடாமுயற்சி இவற்றை கைவிடாமல் முயன்று முன் சென்றதால் இஸ்ரவேலில் பெரும் மாற்றத்தை கொண்டு வருகிறான் அப்சலோம். இதற்கு பிறகு அப்சலோம் ரதங்களையும் குதிரைகளையும் தனக்கு முன் ஓட ஐம்பது சேவகரை சம்பாதிக்கிறான். அது மட்டுமல்ல, தினமும் காலையில் எழுந்து பட்டினத்திற்கு செல்லும் வழியில் நின்று கொண்டு யாராவது அவனுக்கு இருக்கும் வழக்கின் நிமித்தம் ராஜாவிடம் நியாயம் கேட்க புறப்படுகிற பொழுது அப்படிப்பட்ட நீதிக்காக போராடும் ஜனத்தை அழைத்து நீ எந்த ஊரான் என்று கேட்டு அறிந்து கொள்வான். அதற்கு வழக்குகளோடு வருகிறவன், உமது அடியான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்றுக்கடுத்த இன்னா ஊரான் என்று சொன்னால் அவனுக்கு அப்சலோம் அவனை நோக்கி, உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாய் இருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்தில் உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான். மட்டுமல்ல, வழக்குகள் உள்ள மனுஷர் நியாயத்திற்காக அங்கலாய்க்கிற பொழுது அந்த மனுஷரிடத்தில் வந்து, நான் மனுஷர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு என்னை தேசத்தில் நியாயாதிபதியாக வைத்தால் நலமாய் இருக்கும் என்பான். எவனாகிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்பொழுது அவன் தன் கைகளை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.